Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு அப்பூதி அடிகளார் நாயனாரினுடைய வாழ்க்கை வரலாறை சிந்திக்கவிருக்கின்றோம். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே போற்றப்பட்ட ஒரு அற்புதமான நாயன்மார் தான் இந்த அப்பூதி அடிகள் நாயனார். இந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது ரொம்ப வித்தியாசமானது. ஏன்னா நம்ம இதுவரைக்கும் பார்த்த எல்லா நாயன்மார்களும் சிவபெருமான் மீது தீராத அன்பு கொண்டு சிவநெறியை பின்பற்றி சிவபெருமானை அடைந்தவர்கள். ஆனால் இந்த நாயனார் அடியார் மீது அன்பு கொண்டு அடியாரையே தம்முடைய முழு நாள் கடவுளாகவும் வழிபடு கடவுளாகவும் வழிபடு தெய்வமாகவும் கொண்ட ஒரு நாயனார் தான் இந்த நாயனார். இந்த நாயனார் சோழ நாட்டிலே திங்களூர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலத்திலே பிறந்தவர். இவர் பிறந்ததிலிருந்தே திருநாவுக்கரசர் மீது மிகுந்த காதல் கொண்டவர். ஏன்னா திருநாவுக்கரசரும் இவரும் சமகாலத்தவர். திருநாவுக்கரசரை என்றைக்கு சிவபெருமான் ஆட்கொண்டார் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டாரோ அன்றைக்கே இவர் சிவபெருமான் மீது இருந்த காதலை நாவுக்கரசர் மீதும் திருப்புகிறார். எதனால் நாவுக்கரசர் மீது இவருக்கு இவ்வளவு காதல்னா, அந்த சிவபெருமான் நாவுக்கரசர்னு சொல்லி கொடுத்த அந்த பட்டம், நீ இன்று முதல் நாவுக்கரசன் அழைக்கப்படுவாய்ன்னு சிவபெருமான் சொன்னார் இல்லையா, சூளை கொடுத்து ஆட்கொண்டு இப்படி ஒரு பட்டத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் கல்லை கட்டி கடலில் இட்ட போதிலும், அது மட்டுமல்லாமல் நஞ்சை கொடுத்த போதிலும், யானையினுடைய காலில் இடரச் செய்த போதிலும் ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி இவர் வந்தார் இல்லையா. இதையெல்லாம் கேட்டு கேட்டு இந்த அப்பூதி அடிகளாருக்கு நாவுக்கரசர் மீது தீராத அன்பு வந்துருச்சு. ஏன்னா ஒரு இறைவன் இவ்வளவு நன்மைகளை ஒரு அடியாருக்கு செய்யறாருன்னா இந்த அடியார் எத்தனை பக்தி மிகுந்தவரா இருப்பாருங்கிற ஒரு யோசனையிலேயே இவருக்கு முழுவதுமாக இந்த நாவுக்கரசர் மீது இவர் அன்பை செலுத்த ஆரம்பிச்சிடறாரு. அதோடைய பயனா என்ன நடக்குதுன்னா, இவர் திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் செய்து கொண்ட பிறகு 2 மகன்கள் பிறக்கிறாங்க. இவர் தனக்கு செல்வத்துல எந்த குறையும் இல்லை, எல்லா அடியார்களுக்கும் உணவு கொடுக்கிறாரு, தண்ணீர் பந்தல் வச்சிருக்கிறாரு, அமுது கொடுக்கக்கூடிய இடம் வச்சிருக்கிறாரு, மடம் வச்சிருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் என்னன்னா திருநாவுக்கரசருடைய பெயரை மட்டும்தான் வைக்கிறார். தன்னுடைய குழந்தைகளுக்கு மூத்த திருநாவுக்கரசன், இளைய திருநாவுக்கரசன், இந்த அம்மாவுக்கு அம்மா திருநாவுக்கரசு, தன்னுடைய வீட்டில் உள்ள துலாக்கோல்ல இருந்து அத்தனை பொருள்களுக்கு திருநாவுக்கரசு திருநாவுக்கரசுன்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. தண்ணீர் பந்தலுக்கு திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், மடத்திற்கு திருநாவுக்கரசர் மடம், இப்படி எல்லா இடங்களுக்கும் இவருடைய பெயரையே வைத்து வைத்து அழைக்கக்கூடிய ஒரு பழக்கம். இப்படியே இவர் தொண்டு செய்து கொண்டே வருகிறார். சிவனடியார்களுக்கும் தொண்டு செய்கிறார். திருநாவுக்கரசர் மீது இருக்கக்கூடிய பக்தியும் ஒரு பக்கம், இப்படியே இவருடைய வாழ்க்கை கழிந்து கொண்டே இருக்குது. அந்த சமயத்துல திங்களூருக்கு திருநாவுக்கரசர் எழுந்தருள்கிறார். பல இடங்களுக்கெல்லாம் சென்று சென்று அந்த கோயிலினுடைய சிவத்தலங்களை பாடி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தொண்டு செய்து ஒவ்வொரு திருத்தலங்களாக வந்து கடைசியா திங்களூர் வராரு திருநாவுக்கரசர். திங்களூர் பாக்குறாரு.
மடம் இருக்கு, தண்ணீர் பந்தல் இருக்கு, எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசருங்கிற பெயர் இருக்கு. நம்முடைய பெயரில் யாரா இப்படி ஒரு பெயரை வைக்கிறதுன்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்பதான் வந்து அந்த ஊர்ல இருக்கிறவர்கள் வந்து சொல்றாங்க, இந்த ஊர்ல அப்பூதி அடிகளார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு இந்த திருநாவுக்கரசன் மேல மிகுந்த பற்று, அதனால எல்லாத்துக்கும் அவரோட பேரை தான் வச்சு கூப்பிடுவாருன்னு சொல்லிடுறாங்க. அப்ப இந்த செய்தி கேட்ட உடனே திருநாவுக்கரசருக்கு எப்படியாவது இந்த அடியாரை சந்தித்து விட வேண்டும், நம் மீது இவ்வளவு காதல் கொண்டு இவ்வளவு பற்று கொண்டு தம் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களுக்கும் திருநாவுக்கரசன் பெயர் வைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறாருன்னு சொன்னா அவரை நாம் பார்த்தே ஆக வேண்டும்னு சொல்லி அவருடைய வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனே வீட்டுல இருக்கவங்க வந்து மனைவியார் வந்து இந்த அடியாரை பார்த்து இவர்தான் திருநாவுக்கரசர்னு தெரியாது. இந்த மனைவியார் வந்து அவரை அழைத்து எல்லா சிவனடியார்களுக்கும் என்ன செய்வாங்களோ அதை போல அழைத்து உபசரிப்பெல்லாம் செஞ்சு நீங்க இருந்து உணவு உண்டுட்டு தான் போகணும் சொல்லி மனைவியார் கேட்கிறாங்க. அங்கிருந்து அப்பூதி அடிகளாரும் இவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்துட்டு வரார். அப்பதான் இந்த அப்பர் கேட்கிறாரு, இந்த திருநாவுக்கரசு திருநாவுக்கரசுன்னு எல்லாத்துக்கும் பெயர் வச்சிருக்கிறியே, என்ன காரணம், உனக்கு அந்த திருநாவுக்கரசன் மீது என்ன பற்றுன்னு சொல்லி திருநாவுக்கரசரே கேட்கிறாரு அப்பூதி அடிகளார். அப்போ அப்பூதி அடிகளார் சொல்றாரு, நாவுக்கரசர் அப்படிங்கிற இந்த பட்டம்ங்கிறது எப்படிப்பட்டது, சிவபெருமானாலேயே கொடுக்கப்பட்டது. சிவபெருமான் கொடுத்தது மட்டுமா, எப்படி இவர் வந்து சமணத்தில் இருந்தவர், சமணத்தில் இருந்தவர் வந்து சைவத்திற்கு மாற்றுவதற்காக சிவபெருமான் சூளை நோய் கொடுக்கிறாரு, இந்த நோயை அவரே போக்க செய்கிறாரு, நஞ்சு கொடுத்தாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன கடைசியா மிஞ்சினது, நமச்சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி எல்லாத்திலிருந்தும் தப்பிச்சு வந்தார் இல்லையா. அப்படிப்பட்ட அப்பரை சிவபெருமான் என்னன்னு அழைச்சாரு, நாவுக்கு அரசனா அப்படின்னு சொல்லி அழைத்தார் இல்லையா. அதனால அப்படிப்பட்ட இந்த நாவுக்கரச பட்டம்ங்கிறது எனக்கு மிகவும் பிடித்ததனாலேயே நான் வந்து எல்லாத்துக்கும் நாவுக்கரசர் பெயரே வைத்தேன். திருநாவுக்கரசருடைய பெருமை எல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டே வராரு அப்பூதி அடிகளார். அதன் பிறகு நான் தான் வந்து அந்த திருநாவுக்கரசன்கிறத சொல்லிடுறாரு வந்திருந்த அடியார். அப்ப சொன்ன உடனேயே ஏற்கனவே திருநாவுக்கரசர் பற்றி பேசினாலே இவருக்கு தலைகால் புரியாது. இப்போ நாவுக்கரசரே தன் முன்னாடி வந்து நின்னதனாலே இவர் கண்ணீர் பெருக்கெடுத்து அழறாரு, விழுந்து புரள்றாரு, என்ன சொல்றதுனே தெரியாத. வந்திருந்த அடியார் ஏதோ ஒரு சிவனடியார்னு நினைச்சோம், ஆனா திருநாவுக்கரசரே என் மனைக்கு வந்து எழுந்தருளி இருக்கிறார்னா இதை விட ஒரு பேரானந்தம், இதை விட ஒரு பெரும் பேரினுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி நினைக்கிறாரு, வேண்டுறாரு. அப்ப வேண்டின உடனேயே இங்க கண்டிப்பா இருந்து உணவு உண்டு இங்க சில காலம் தங்கி இருந்து விட்டு தான் நீங்க போகணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்கிறாங்க ரெண்டு பேரும். அப்ப உடனே சரின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவத்தலத்திற்கு திருநாவுக்கரசர் புறப்பட்டு போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி போறாரு. போயிட்டு வருவதற்குள்ள இங்க வீட்டுல தடபுடலா எல்லா வகையான உணவுகளும் தயாராகுது. அறுசுவையில இனிப்பு, புளிப்பு, கசப்பு எல்லா சுவையும் சேர்ந்து வந்து அறுசுவை உணவு வந்து தயாராகுது. தயாராகி கொண்டே இருக்கிற போது இந்த அம்மையார் வந்து தன்னுடைய பையன் மூத்த மகனை அழைத்து இலை வாழை இலையை வந்து பறித்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் எப்படிப்பட்ட இலைனா நல்ல இளமையான இலையை வந்து பறித்து கொண்டு வர வேண்டும் சொல்லி அம்மையார் சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த மூத்த பையன் வந்து நேரா வாழை தோட்டத்துக்கு போறான். வாழை தோட்டத்துக்கு போய் வாழையை வந்து நல்ல குருத்து இலையா வந்து பார்த்து வெட்டுறான் பாருங்க. வெட்டுகிற போது அந்த பாம்புடைய வாலில இந்த கத்தி வந்து பட்டுருது. பட்ட உடனே அந்த பாம்பு வந்து அந்த குழந்தைய வந்து தீண்டிடுது. தீண்டின உடனே இந்த குழந்தை அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழல, உயிர் விடல. அந்த இலையை எடுத்துட்டு வந்து வீட்டு வரைக்கும் வந்துருது. இந்த இடத்துல சேக்கிழார் அற்புதமா ஒரு பாட்டு எழுதுவாரு. மழவங்குருத்தை ஈரும் பொழுதினில் அள்ளுலுறங்கி சோற அங்கையிர் தீண்டிற்றன்று. அந்த பாம்பு அங்கைன்னு சொல்லுவாங்க, அந்த கையினுடைய பின் கை, அந்த இடத்துல தீண்டிடுச்சான். தீண்டின உடனே அந்த வாழை இலையை எடுத்துக்கொண்டு நேரா வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட கொடுத்துட்டு, எப்படியாவது வந்திருந்த இந்த அடியார் திருநாவுக்கரசரை நம் வீட்டில் வந்து உணவு சாப்பிட வைக்க வேண்டும், எனக்கு இப்படி ஒண்ணு நடந்ததுன்னு சொல்லி நீங்க சொல்லவே கூடாதுன்னு சொல்லிட்டு இலைய கையில கொடுத்தானா இல்லையா மயக்கம் போட்டு விழுந்து இறந்துட்டான். இப்போ வந்து இந்த அம்மாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இலைய வந்து வாங்கியாச்சு, பையன் இறந்து போயிட்டான், நஞ்சு உடம்பெல்லாம் பரவிடுச்சு. இதற்கு மேல இந்த பையன் வந்து இந்த மாதிரியான ஒரு நிலையை அடைந்து விட்டான்னு சொன்னா திருநாவுக்கரசர் நம்ம வீட்டுல சாப்பிட மாட்டாரு. பையன் வேற சொல்லிட்டு செத்துட்டான், நீ வந்து கண்டிப்பா திருநாவுக்கரசருக்கு சாப்பாடு போட்டுத்தான் ஆகணும்னு சொல்லிட்டான். அப்ப பையன் இறுதி ஆசை அதை நிறைவேற்றி வைத்தாக வேண்டும் சொல்லி ஒண்ணுமே பண்ணல. இந்த பையனை எடுத்துட்டு போய் வீட்டுக்கு பின்புறத்துல கிடத்திட்டாங்க. கிடத்திட்டு இந்த அம்மா வந்து மகன் இறந்த துக்கத்தையும் மறைத்து அப்பூதி அடிகளாரும் இந்த அம்மாவும் திருநாவுக்கரசரை வரவேற்கிறாங்க. கோயிலுக்கு சென்றவர் வந்து மீண்டும் வந்து இங்க வீட்டுல வந்து அமர்றாரு. அவருக்கு வந்து உணவு பரிமாறுவதற்காக எல்லாமே வந்து கொண்டு வந்து இடத்துல வைக்கிறாங்க. அப்போ கோயிலுக்கு சென்று திருநீர் கொண்டு வந்தார் இல்லையா, அந்த திருநீரை வந்து எல்லாருக்கும் கொடுக்கிறாரு. கொடுக்கிற போது இளைய திருநாவுக்கரசர், அதாவது இளைய மகன் வந்து இருக்கான், இளைய மகனுக்கு கொடுத்துறாரு. மூத்த திருநாவுக்கரசனை கூப்பிடுங்க, அவனுக்கு நான் வந்து திருநீர் கொடுக்கணும்னு சொல்லி நாவுக்கரசர் கேட்கிறாரு. அப்போ மூத்த திருநாவுக்கரசர் இல்லையே, எங்க போயிட்டான்? தான் இல்லையே, இறந்து போயிட்டான். அப்போ இந்த விஷயத்தை எப்படி நாம சொல்றது அப்படின்னு யோசித்து கொண்டு இருக்கிற போது மூத்த திருநாவுக்கரசன் வந்து இங்கு உதவ மாட்டான்னு சொல்லி அம்மையார் சொல்லிடுறாங்க. அப்போ உடனே திருநாவுக்கரசர் கண்டுபிடிச்சிடுறாரு, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, முகத்தில் வந்து இதற்கு முன்னாடி இருந்த அந்த தாமரை போன்ற முகம் இப்போது இல்லை அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசருக்கு பட்டுடுச்சு. இல்ல உண்மையை சொல்லி ஆக வேண்டும்னு சொன்ன உடனேயே மூத்த திருநாவுக்கரசனுக்கு நடந்த அத்தனையுமே இந்த அம்மையாரும் அப்பூதி அடிகளாரும் சொல்லி விடுறாங்க. சொன்ன உடனேயே தாங்களை பாருங்க திருநாவுக்கரசருக்கு, நான் என்னால் வந்து ஒரு பிள்ளை வந்து இறந்து போய்விட்டார், இந்த பிள்ளை இறந்த செய்தியையும் மறைத்து விட்டு ஒரு தாயும் தந்தையும் இந்த அடியாருக்கு உணவு கொடுக்க வேண்டும், இத்தனை அன்பு செலுத்தி இருக்கக்கூடிய இந்த அடியாருக்கு நான் வந்து துன்பம் நேர விடவே மாட்டேன்னு சொல்லி அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு நேரா வந்து அங்க இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு எடுத்துக்கொண்டு போறார் நாவுக்கரசர். அந்த இடத்துல 10 பாடல்களை கொண்ட ஒரு பதிகத்தை வந்து பாடுறாரு. ஒன்று கொலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த பாடலை வந்து ஒவ்வொன்றா பாடி முடிக்கிறாரு. பாடி முடிக்கிற போது எந்த பாம்பு இந்த குழந்தையை தீண்டியதோ, எந்த பாம்பு தீண்டி இந்த குழந்தை இறந்ததோ அதே பாம்பு மீண்டும் வந்து இந்த மூத்த திருநாவுக்கரசனுடைய உடலில் பரவி இருந்த அத்தனை விடத்தையும் அந்த பாம்பே வந்து நீக்கிவிட்டு அங்கிருந்து போகிறது. அதன் பிறகு நாவுக்கரசர் கொஞ்ச காலம் இந்த அப்பூதி அடிகளாருடைய வீட்டிலேயே தங்கிவிட்டு இந்த அப்பூதி அடிகளாருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் சிவபதவி கிடைக்க வேண்டும்னு சொல்லி அங்கிருந்து வந்து புறப்பட்டு போறாரு. அதன் பிறகு இந்த அப்பூதி அடிகளாரும் அம்மையாரும் பலகாலம் வாழ்ந்து அடியார்களுக்கெல்லாம் தொண்டு செய்து இறுதியில் சிவபதம் அடைந்து இந்த 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மாராக இந்த அப்பூதி அடிகளாரையும் இறைவன் ஏற்றுக்கொண்டு நமக்கெல்லாம் வந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் இணையும் வரை Bigg Shots ஆன்மீக சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.